ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நல்லா கம கம கமன்னு சுவையான பாசிப்பயிறு முருங்கைக்காய் சாம்பார் எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நார்மலாக பார்த்தீங்கன்னா பருப்பு போட்டு முருங்கைக்காய் சாம்பார் வைப்பீங்க. ஆனால் பாசிப்பயிர்லேயும் பார்த்தீங்கன்னா சாம்பார் வைக்கலாம். ரொம்ப சுவையாக இருக்குங்க. இட்லி, தோசை, ரைஸ் இந்த மாதிரி எல்லாத்துக்கூடயுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக மேட்ச் ஆகும். அண்ட் டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். குழம்பு சட்டியில் கொதிக்கும் போது பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே, என் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட பசி எடுக்கும். அந்த மாதிரி சும்மா கம கம கமன்ட்டு இருக்கும். ஸோ வாங்க இந்த சாம்பாரை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குக்கரில் பார்த்தீங்கன்னா தேவையான அளவு பாசிப்பயிரை நல்லா கழுவிட்டு எடுத்துக்கலாம். அடுத்ததாக இதில் நாலுலேருந்து அஞ்சு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அது இதோட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்திக்கலாம். எண்ணெய் சேர்த்திட்டு நம்ம இதை வேக வைக்கும் போது பார்த்திங்கன்னா பாசிப்பயிறு சீக்கிரமாக வெந்துடும். அது மட்டும் இல்லாமல் பொங்கி வெளியில் வராது. ஸோ இப்போ இந்த பாசிப்பயிறு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பருப்புக்கு எந்த அளவு தண்ணி ஆட் பண்ணுவீங்களோ அதை விட கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பாசிப்பயிறு வேக கொஞ்சம் டைம் ஆகும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுலேருந்து ஏழு விசில் விட்டேங்க லோ ஃப்ளேமில். இப்போ எனக்கு பாசிப்பயிறு பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி விட்டுருந்தேன். பட் இருந்தாலும் பாருங்கள் தண்ணி ஃபுல்லாகவே வத்திருச்சு. நீங்கள் பருப்புக்கு வைக்கிற மாதிரி குறை குறைச்சி தண்ணி வச்சிங்க அப்படின்னா அடிப்பிடிச்சிரும். அதனால் கொஞ்சம் தண்ணியை பார்த்து அதிகமாகவே வச்சுருங்க. நம்ம ஆயில் ஆட் பண்ணுறதுனால அது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பொங்கி வெளியில் வராது. இப்போது இந்த பாசிப்பயிறு நல்லா இந்த மாதிரி ஒரு தடவை கடைஞ்சிடலாம். அடுத்ததாக இதில் சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாம். அடுத்ததாக ஒரு ரெண்டு முருங்கைக்காவை இந்த மாதிரி நான் வெட்டிட்டு ஆட் பண்ணிக்கிட்டேன். இதில் முருங்கைக்காய் மட்டும்தான் சேர்க்கணுன்ட்டு இல்லை, நீங்கள் வேறு எந்த காய் வேணாலும் சேர்க்கலாம். சுவை சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். கூட நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுறேன். எப்போவுமே நம்ம சாம்பாருக்கு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணும்போது அதோட டேஸ்ட் ரொம்ப தூக்கலாக இருக்கும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா இதுலேயும் கொஞ்சமாக சின்ன வெங்காயத்தை தொளிரிச்சிட்டு ஆட் பண்ணிக்கிட்டேன். அடுத்ததாக ஒரே ஒரு தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள். அடுத்ததாக கொஞ்சமாக புளியை தண்ணியில் கரைச்சிட்டு அந்த புளி தண்ணியும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு குக்கர் மூடி போட்டு ஒரே ஒரு விசிலுங்க, லோ ஃப்ளேமில் ஒரே ஒரு விசில் வந்ததுமே நம்ம ஸ்டீம் எடுத்து விட்டுறணும். அப்படி இல்லைன்னா முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா உடஞ்சிரும். இது நீங்கள் வெறும் பருப்பு போட்டு செஞ்சாலும் சரி, இல்லை இந்த மாதிரி பாசிப்பயிரில் செஞ்சாலும் சரி, ஒரு விசிலுக்கு மேலே விட்டீங்க அப்படின்னா முருங்கைக்காய் உடஞ்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விசில் வந்ததும் நான் ஸ்டீம் எடுத்து விட்டுட்டு ஓப்பன் பண்ணிட்டேன். முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இதுக்கு மேலே விட்டுட்டோம் அப்படின்னா குழஞ்சிரும். குச்சி குச்சியாக வெறும் நமக்கு அந்த முருங்கைக்காவோட அந்த தோல் மட்டும்தான் இருக்கும். அதனால் இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டான பதம் முருங்கைக்காய் வேக வைக்க. இப்போ நல்லா ஒரு கிளறு கிளறிக்கலாம். உப்பெல்லாம் சரி பார்த்துக்கலாம். கடைசியாக ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி கடுகு, ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு நாலுலேருந்து அஞ்சு காஞ்ச மிளகா, நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதை தாளித்து இதில் கொட்டிடலாம்.
நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு சுட சுட சாதத்தோட ஒரு அப்பளமும் ஏதோ ஒரு காய் பொரியல் வச்சுட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா சுவை சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. சீரியஸாக சொல்கிறேன், இந்த குழம்பு கொதிக்க கொதிக்க அப்படியே உங்களுக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிரும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான டேஸ்டியான பாசிப்பயிறு முருங்கைக்காய் சாம்பார் ரெடி. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.